ஹலோ காய்ஸ், பிக் பிக் அப்டேட்டுங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட இருந்து இப்படி ஒரு அப்டேட்டு தான் நம்ம எதிர்பார்த்தோம். என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, சிஎஸ்கே இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. இந்த ட்ரேட் ஆப்ஷன் ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்குங்க. இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து என்ன பண்ணலாம், யாரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான வீரரை சிஎஸ்கேன்னு இப்போது இந்த ட்ரேட் ஆப்ஷன் மூலிமா வந்து வெளியே அனுப்ப போகிறாங்க. ஸோ வெளியே போகிறதுனால சிஎஸ்கேவுடைய அந்த பிளேயிங் லெவலில் இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட் நடக்க போகுது. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு தரமான குவாலிட்டியான ஆல்ரவுண்டரை வந்து சிஎஸ்கேனு எடுத்துகிட்டு வரதுக்கான பிளான்லையும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு வந்து சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவலில் இருக்க போகுது. நம்ம எதிர்பார்க்காத ஒரு மாசான ஒரு பிளேயிங் லெவன் வந்து சிஎஸ்கேனுக்கே கிடைக்க போகுதுங்க. ஸோ அந்த ஒரு பிளானில் தான் இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. நவம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே எல்லா டீமுமே அவங்க அஃபிஷியலான ரிலீஸ் ரெண்டு ரிட்டனுடைய பிளேயிங் லிஸ்ட் வந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ பிசிசிஐயும் சொல்லியிருக்காங்க, ஐபிஎல் நிர்வாகமும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கான வேலையில் தான் எல்லா அணியும் இருக்காங்க, தீவிரமாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யாரை ரிலீஸ் பண்ணுறது, யாரை ரிட்டர்ன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ எல்லா டீமுடைய மைண்டில் வந்து குழப்பத்தில் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய ட்விஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தை யூஸ் பண்ணி நமக்கு தேவையான வீரரெல்லாம் சிஎஸ்கே எடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக செம்மையாக இருக்குங்க. ஸோ அப்படி இப்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒரு அற்புதமான டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். டெவன் கான்வே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் கொடுத்து மெகா ஆக்ஷனில் எடுத்தோம் சிஎஸ்கே. பட் அந்த அளவுக்கு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலிங்க. பட் அஃபிஷியலாக வந்து டெவன் கான்வே வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இருக்கிறதுனால ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து குஜராத் கிட்ட இருந்து அந்த ட்ரேட் ஆப்ஷன் மூலியமாக நம்ம தமிழ்நாட்டு பிளேயர், முக்கியமான ஆல்ரவுண்டருங்க, யங் பிளேயருங்க. ஸோ அவரை வந்து எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங்டன் சுந்தரா தான் சிஎஸ்கே வந்து இப்போ உள்ளே எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த நியூஸ்லேயே பார்த்தோம்னா டெவன் கான்வே வந்து குஜராத் எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளானில் இருக்காங்க. மேபி அவங்க வந்து இந்த ட்ரேட் ஆப்ஷன் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து சிஎஸ்கேனுக்கு ஒரு டிமாண்டாக வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு லெஃப்ட்டை எடுத்துக்கோங்க, எங்களுக்கு ஒரு லெஃப்ட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு டெவன் கான்வே வந்து எங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுங்க, நாங்கள் வந்து உங்களை வந்து வாஷிங்டன் சுந்தரை வந்து விட்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு டீப் டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஃபிஷியலாக 99% வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாயிடுச்சு, சிஎஸ்கேவிற்கு வாஷிங்டன் சுந்தர் வந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் வந்து ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே தரப்புலேருந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் கூட வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் இதுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் என்கிட்ட வரல அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாரு. பட் டெவன் கான்வேவுடைய இந்த இன்ஃபர்மேஷன் விஷயத்தில் அவரை வந்து குஜராத் டைட்டன்ஸ் வந்து ட்ரேடு மூலியமாக வந்து டிமாண்ட் வச்சு எடுக்க போகிறாங்களா, இல்லை அப்படி இல்லைன்னா அவங்க சிஎஸ்கே ஆக்ஷனில் விட்டாங்க அப்படின்னா ஆக்ஷனில் வந்து அவரை எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஒரு கான்ட்ரவர்ஷியாக வந்து டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணாமல் ஒரு சில விஷயங்கள் அப்படி மேலோட்டமாக வந்து போயிட்டுருக்கு. இதுக்கு எந்த மாதிரியான பிளானை வச்சிருக்க போகிறாங்க? டெவன் கான்வேவே உண்மையாகவே குஜராத் டைட்டன்ஸ் எடுக்க போகிறாங்களா, இல்லை சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஆக்ஷனில் விட்டு அந்த 6 கோடின்றதை ஒரு 2 கோடி 3 கோடி இந்த பட்ஜெட்டில் வந்து டெவன் கான்வே வந்து எடுக்கலாமான்னு சொல்லிட்டு டிசிஷன் வச்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். ஸோ எப்பவுமே சிஎஸ்கே அவ்வளோ சீக்கிரம் ஒரு பிளேயரை விட்டது கிடையாது. கண்டிப்பாக அவங்க மேலே நம்பிக்கை வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இப்போ எல்லாருமே செம ஃபார்மில் இருக்காங்க. சிஎஸ்கேவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்க போகுது. என்ன பண்ண போகிறாங்க, என்ன பிளானில் இருக்காங்க, ஸோ அதே மாதிரி யாரை ரிலீஸ் பண்ண போகிறது, யாரை ரிட்டர்ன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா யார் யாரெல்லாம் வந்து சிஎஸ்கே வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி பிளானில் வச்சுருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ செம்ம ஃபார்மில் இருக்காங்க, சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இப்போ சிஎஸ்கே அணிக்கு லேக் ஆயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு சில விஷயங்கள் அணியில் கண்டிப்பாக நடக்கும். அவங்க என்ன தான் ஃபார்மில் இருந்தாலுமே பட் நம்ம யாரை வந்து வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டோமோ கண்டிப்பாக அந்த ஒரு வாய்ப்பை வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒரு முடிவோடு தான் இருக்க போகிறாங்க. ஸோ எந்த மாதிரியான திட்டத்தோடு இருக்காங்க, ஸோ என்ன பிளான் இருக்க போகுது, ஸோ அவங்க வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரர்கள் எல்லாமே இப்போ செம்ம ஃபார்மில் இருக்காங்க. ஸோ யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. அவங்களுடைய பிளான் என்னவாக இருக்க போகுது, மினி ஆக்ஷனுக்கு போகும்போது எந்த வெளியே பிளேயரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க, என்ன பிளான் செட் பண்ண போகிறாங்க, யாருக்கு போக போகிறாங்க, எந்த வீரரை வந்து மெயினாக வந்து டார்கெட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் கூடிய விரைவில் வரப்போகுது. சிஎஸ்கேவும் அவங்களுடைய அஃபிஷியலான ரிலீஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. அந்த அப்டேட்டை கண்டிப்பாக நம்ம கூடிய விரைவில் இன்னும் ஒரு 10-15 நாளில் நம்ம அந்த விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை சிஎஸ்கே கொடுக்க போகிறாங்க. நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை வந்து இந்த இடத்துல கொடுத்தாலையும் கொடுக்கலாம். என்ன பிளானில் இருக்குது, எந்த மாதிரியான செட்டப்போட வர போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். நம்ம சிஎஸ்கே வீரரை குஜராத் டைட்டன்ஸ் அணி எடுக்கிறதுக்கு சும்மா பிளான் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதிலிருந்து ஒரு பிளேயர் நம்ம சிஎஸ்கே அணிக்கு வந்துட்டு இருக்காங்க. இதில் எது நல்ல விஷயம், இந்த பிளேயர் போகிறது நல்ல விஷயமா, அந்த பிளேயர் இங்கே வர்றது நல்ல விஷயமா, இல்லை ரெண்டுமே இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து சிஎஸ்கே வந்து ஒரு பிளான் போட்டு டெவன் கான்வேயும் சேவ் பண்ணிக்கணும், நம்ம வாஷிங்டன் சுந்தரையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய சஜஷனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இரண்டாவது T20 போட்டி இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் நடக்க போகுதுங்க. ஸோ எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த ஒரு மூமெண்ட்டு தாங்க. என்ன ஒரு மூமெண்ட்டு, என்ன ஒரு மூமெண்ட்டு. முதல் T20 போட்டி மழையினால் பாதியிலே விட்டுட்டாங்க. பட் இந்தியா இருந்த அந்த சூடான மூமெண்ட்டுக்கு அந்த மழையில் எப்படி வெடிச்சதோ அதே மாதிரி அவங்க சிக்ஸர் மழையும் பொழிஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ செம்ம ஃபார்மில் இருந்தாங்க. பட் வந்து மழை மட்டும் வராமல் இருந்ததுதான் ஆஸ்திரேலியா அணிக்கு நம்ம கண்டிப்பாக தண்ணி காட்டியிருக்கலாம். என்ன ஒன்றுனா அந்த தண்ணி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு காட்டினதுனால இப்போ வந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ முதல் T20 போட்டி மழையினால் முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்து 4 T20 போட்டிகள் இருக்குது. அந்த 4 T20 போட்டிகளை கண்டிப்பாக இந்தியாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையாக இருக்குங்க. ஸோ இப்போ இரண்டாவது T20 போட்டி இன்றைக்கி நடக்க போகுது. இந்த இரண்டாவது T20 போட்டியில் இந்தியாவுடைய பிளேயிங் லெவல் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும். கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. முதல் T20 போட்டியில் என்ன பிளானில் இந்திய அணி வந்தாங்களோ அதே ஒரு பிளேயிங் 11 செட்டோடு தான் வந்து இரண்டாவது போட்டிக்கும் வர போகிறாங்க. ஏன்னா முதல் போட்டியில் ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிருந்தால் கண்டிப்பாக மேபி வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். பட் இப்போது ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த பிளேயிங் லெவன் வந்து மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. மேபி வந்து அந்த பிச் கண்டிஷனை ரீட் பண்ணி வேறு ஏதாச்சும் ஆப்ஷன், வாஷிங்டன் சுந்தர் அந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக நம்ம பார்த்தேக்கணும். ஸோ பிளேயிங் லெவனில் கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் ஓப்பனிங் ஆட போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சூரியகுமார் யாதவ் அவர்கள் இப்போ வந்து 1 டவுன் பொசிஷனில் வந்துட்டு இருக்காருங்க. பட் வந்து அந்த இடத்துல பார்த்தோம்னா சஞ்சு சாம்சனை வந்து ஏன் அந்த இடத்துல ஆட வச்சுட்டு அவர் பின்னாடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ ஏன் வந்து சஞ்சு சாம்சன் விஷயத்தில் மட்டும் இந்த அளவுக்கு ஒரு டீப்பாக வந்து இறங்கி இந்த மாதிரி ஒரு பிளானில் வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஏன்னா ஓப்பனிங் ஆடிட்டு இருந்தார், செம்மையாக ஆடிட்டு இருந்தார். அபிஷேக் சர்மாவும் அவரும் சும்மா சூப்பராக ஆடிட்டு இருந்தாருங்க ஓப்பனிங்கே. ஸோ அதுக்கப்புறம் சுப்மன் கில்லை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன் எடுத்துகிட்டு வந்தாங்க, என்ன பிளான், எதுக்காக வந்து உள்ளே எடுத்துகிட்டு வராங்க அப்படின்றது தெரியாமலே வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்னன்றதே ஒன்றும் புரியல. ஸோ இந்தியாவுடைய அந்த பிளேயிங் 11 பிளான், கம்பீருடைய திட்டம் என்னவா இருக்குதுன்றதே ஒன்றும் புரியாமல் இருக்குது. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய 4 போட்டிகளை கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்க போகுதுங்க, செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது. சூரியகுமார் யாதவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன திலக் வர்மா இருக்காருங்க, சிவம் தூபே இருக்காருங்க. சிவம் தூபே வந்து ஸ்பின்னர் அட்டாக் பண்ணுறதுக்கு தான் அவர் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் அப்படி இருக்கும்போது அந்த ஸ்பின்னிங் அட்டாக் டைமில் வந்து அவரை உள்ளே எடுத்துகிட்டு வராமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளான்லேயும் இருக்குது. ஸோ அக்சர் பட்டேல் வேற ஒரு பக்கம் இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குல்தீப் யாதவ். ஸோ அந்த பவுலிங்ல என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஸ்பின்னர், ஹர்ஷித் ராணா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கார். சும்மா இந்த மாதிரி பிளானில் வந்து இந்தியா போயிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே இது எந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிளேயிங் லெவனாக இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா அடுத்து இருக்கக்கூடிய 4 போட்டியில் வந்து என்ன வேணால் நடக்கலாம். ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு இடத்துல வந்து ஆஸ்திரேலியாவை அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், செம பிளானோடு இருக்கணும். ஸோ அந்த பிளானில் வந்து சூரியகுமார் யாதவ் அவர்கள் எப்படி இருக்க போகிறாரு, என்ன மாதிரியான பிளான் வச்சிருக்க போகிறாரு அப்படின்றது கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும். இன்றைக்கி நடக்கக்கூடிய இரண்டாவது T20 போட்டியில் கண்டிப்பாக இந்தியாவுடைய பிளேயிங் லெவல் மாற்றங்கள் இருக்காது, சேம் பிளேயிங் லெவல் தான் ஆட போகிறாங்க. ஸோ பட் இருந்தாலுமே இன்றைக்கி ஆஸ்திரேலியா அணியை எப்படி சமாளிக்க போகிறாங்க, முதல் போட்டியை வந்து வெல்வார்களா இந்தியா, ஸோ வெற்றி பெற்று அந்த லீடுக்கு போவாங்களா அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஸோ இந்தியாவுடைய இந்த பிளேயிங் லெவலில் ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை யாரையாச்சும் அந்த பிளேயிங் லெவலில் சேஞ்ச் பண்ணிவிட்டு உள்ளே யாராச்சும் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.